இருக்கிறதே, இந்த தலைமை கழகம் அந்நியானுடைய சொந்த சொத்து, அவர்கள் வாங்கிய சொத்து, அவர் பெயரிலே தான் அந்த தலைமை கழகம் இருக்கிறது. அந்த தலைமை கழகத்திலே உட்கார வைத்து நீ இந்த பொறுப்பை ஏற்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய புகழை பரப்பு என்று சொல்லி ஆசி வழங்கிவிட்டு ஒதுங்கிவிட்டார்கள். எதிரிகள் ஏதாவது ஒரு சூழலை வீழ்த்த வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சாதுரியமாக மத்தியிலே அப்பொழுது காங்கிரஸ் ஆட்சி இருக்கிறது. அன்றைய பிரதமர் ராஜீவ்காந்தியோடு இணக்கமாக கருத்துக்களை பரிமாறி அடுத்து வந்த இடைத்தேர்தலில் மதுரை கிழக்கு மருங்காபுரி இடைத்தேர்தலில் மீண்டும் கட்சியை ஒன்று சேர்த்து விடுபட்ட அந்த இரட்டை இலையை மீண்டும் கைப்பற்றி அந்த இடைத்தேர்தலில் இரட்டை சின்னத்திலே போட்டியிட்டு 2 தொகுதியும் வெற்றி பெற்றவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். உலக அரசியல் வரலாற்றில் எந்த கட்சியும் இரண்டாக உடைந்து சேர்ந்ததாக வரலாறு கிடையாது. இந்திய அளவில் இருக்கின்ற கம்யூனிஸ்டுகள், அந்த கம்யூனிஸ்டுகளுடைய கொள்கை ஒரு பக்கம் மிதவாதிகள், இன்னொரு பக்கம் தீவிரவாத சிந்தனையோடு இருக்கின்றவர்கள். இப்படி தீவிரவாத சிந்தனையோடு இருக்கின்றவர்களும் மிதவாதிகளும் இணைந்து அரசியல் செய்ய முடியாத காரணத்தினால் கட்சி உடைந்தது. வலது இடது என்று வந்தது. வலது இடது என்று வந்த பின்பு மீண்டும் அந்த இயக்கம் இணைந்ததா என்று சொன்னால் இன்று வரை இல்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தனியாக இருக்கிறது, வலது கம்யூனிஸ்ட் தனியாக இருக்கிறது. அதே போல்தான் 100 ஆண்டுகளுக்கு மேலாக பயணம் செய்த காங்கிரஸ் பேரியக்கம், அந்த காங்கிரஸ் பேரியக்கம் காமராஜர் அவர்கள் வளர்த்த பேரியக்கம், அன்னை இந்திரா காந்தி அவர்கள் இருந்த காலத்தில் ஆட்சியை பிரதமர் பதவியை கொடுத்த பின்பும் கூட இரண்டாக உடைந்தது. உடைந்த காங்கிரஸ் மீண்டும் இணைந்ததாக வரலாறு இல்லை. ஆனால் உடைந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் ஒன்றாக இணைத்து இரட்டை சின்னத்திலே தேர்தலிலே போட்டியிடுவதற்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த அந்த அன்னைக்கு 77வது பிறந்த நாள் விழா. அப்படி வந்து வெற்றி பெற்று கட்சியுடைய பொதுச்செயலாளர் பொறுப்பேற்ற பின்பு 91 தேர்தலிலே வருகிறார், வெற்றி பெறுகிறார். வெற்றி பெற்று இதுவரையில் எத்தனையோ முதலமைச்சர்கள் இருந்தார்கள். பல முதலமைச்சர்கள் இருந்தாலும் கூட புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள், அந்த திட்டங்கள் தமிழகத்தில் சமூக மாற்றத்தை உருவாக்கியது.
சமூக புரட்சியை உருவாக்கியது. எப்படி என்று சொன்னால், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் கிராமப்புறங்களில் நகரங்களில் ஏழை எளிய மக்களுடைய பிள்ளைகள் பள்ளிக்கு வரவில்லை. அந்த பிள்ளைகள் வர வேண்டும் என்று சொன்னால் சத்துணவு திட்டத்தை கொடுத்து அந்த பிள்ளைகளை பள்ளிக்கு வர வைத்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்படி வந்த பிள்ளைகள் எதிர்காலத்தில் அந்த குழந்தைகள் படிப்பதற்குரிய வாய்ப்பை அந்த பொருளாதாரம் இல்லாத அந்த பெற்றோர்களால் சமாளிக்க முடியவில்லை. இதை உணர்ந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு கொடுத்தார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி கட்டிலே வந்த பின்பு அந்த குழந்தைகளுக்கு தேவையான 4 செட்டு சீருடையை கொடுத்தார்கள். ஏன் என்று சொன்னால், ஏழை குழந்தைகள் பள்ளிக்கு வருகின்ற போது ஒரே சட்டையை போட்டுக்கொண்டு அழுக்கோடு வந்ததை பார்த்தார். இது எப்படி பாருங்கள், இத்தனை முதலமைச்சர் இருந்தார்கள், இந்திய அளவிலே பல முதலமைச்சர் இருக்கிறார்கள், இவர்களுக்கு வராத சிந்தனை. 4 செட்டு சீருடையை கொடுத்தார். அடுத்ததாக அந்த குழந்தைகள் படிக்க வேண்டும், அந்த குழந்தைகள் படிக்கக்கூடிய புத்தகங்கள் வாங்கி கொடுக்க முடியாத இயல்பு நிலை. அந்த குழந்தைகள் பள்ளிக்கு சென்றிருந்த போது ஆசிரியர் வெளியே நிறுத்துகிறார். நீ புத்தகம் வாங்கவில்லை, நோட்டு வாங்கவில்லை, நீ வெளியேறு, உங்க அப்பா அம்மா கிட்ட போய் வாங்கிட்டு வா, எதை வச்சுட்டு படிப்ப, சும்மா வெறுங்கையில் உட்கார்றியா? ஆசிரியர் வெளியே அனுப்புகிறார்கள். அதை புரிந்து கொண்ட புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகம் முழுவதும் 1ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை அனைத்து குழந்தைகளுக்கும் இலவசமாக விலையில்லாத புத்தகத்தை கொடுத்தார், நோட்டை கொடுத்தார், பேனா கொடுத்தார், பென்சில் கொடுத்தார், ரப்பர் கொடுத்தார், செருப்பு கொடுத்தார், அதை எடுத்து செல்வதற்கு பையும் கொடுத்தார். இதுதான் ஒரு சமூக மாற்றம், சமூக புரட்சி. 8வதிலிருந்து 9வதுக்கு செல்வதற்கு சைக்கிளையும் கொடுத்தார். 11வது செல்லுகின்ற பொழுது உயர்கல்விக்கு இவர்கள் செல்ல வேண்டும், உலகளாவிய பரவி இருக்கின்ற கல்வி முறையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மடிக்கணினியும் கொடுத்தார். ஒரு மடிக்கணினி 15,000 ரூபாய். இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் கொடுக்கவில்லை, புரட்சி தலைவி அம்மா கொடுத்தார்கள். அப்படி கொடுத்ததின் காரணமாக ஏழ்மை நிலையில் இருக்கின்ற குழந்தைகள் படித்து உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்ற உந்துதல், சிந்தனை, வேகம், எண்ணம் முழுவதுமே அந்த குழந்தைகளுக்கு உருவாக்கி கொடுத்த காரணத்தினால்தான் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாமல் தமிழகத்தில் மட்டும்தான் உயர்கல்விக்கு 52 விழுக்காடு மாணவர்கள் கல்லூரிக்கு செல்லக்கூடிய ஒரு மாநிலமாக கொண்டு வந்து வைத்தார். அதை இன்று இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் பெருமையோடு பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. இதை உருவாக்கிய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்று அதை வைத்துக் கொண்டு தாங்கள் தான் செய்ததை போல நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல்தான் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஆதி திராவிட மாணவ செல்வங்கள் இடஒதுக்கீட்டு கொள்கையில் இந்தியா முழுவதும் 50 விழுக்காடுக்குள் தான் வைத்துக் கொள்ள வேண்டும். 50 விழுக்காடுக்குள் தான் எல்லா சாதிகளுக்கும் பிரித்து கொடுக்க வேண்டும். மீதி 50 விழுக்காடுகள் என்று சொன்னால் அது ஜெனரல், யாரும் வரலாம், உயர் சாதியும் வரலாம், இவர்களும் வரலாம். திறமையான படிப்பவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். கிராமப்புறத்திலே இருக்கின்ற ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்த குழந்தை, நகர்ப்புறத்திலே இருக்கின்ற கூலி வேலை செய்யக்கூடிய குழந்தை, படிப்பறிவே இல்லாத பெற்றோருடைய குழந்தைகள், அந்த குழந்தைகள் போட்டியிலே வெல்ல முடியுமா என்று சொன்னால் முடியாது. அதற்காகத்தான் இந்த இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீட்டை 50 இருந்து 69 விழுக்காடுகளை உயர்த்தி மத்திய